பக்தர்கள் இங்கேருந்து இருமுடி கட்டி நெய் தேங்காய் கொண்டு போகிறாங்க. அது வந்துட்டு அரசாங்க ரீதியாக வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து தடை செய்யப்பட்ட ஒன்று. அதை வந்து தவிர்க்க சொல்கிறாங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா வந்து பாதுகாப்பு கருதி இந்த ஃப்ளைட்டோட இது எத்தனாம் தேதி எந்த குழு எந்த தேதியில் நீங்கள் வந்துட்டு ஃப்ளை பண்ண போகிறீங்க அதை தெரிய வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஏற்பாடுகள் நம்ம வந்துட்டு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ அடுத்த கட்டமாக வந்துட்டு எல்லா ஏர்லைன்ஸ் கூடயும் இந்த மாதிரி போகிற ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபேர் கேட்டிருக்கோம். வணக்கம், அடியன் யுவராஜா குருசாமி, Malaysia ஐயப்பா சேவா சங்கத்தின் தேசிய தலைவர். இன்றைக்கு கேலாய் 1ல் வந்துட்டு ஏர்போர்ட், Malaysia ஏர்போர்ட்டோட ஒரு கூட்டம் சந்திப்பு இருந்து, முக்கியமாக இந்த சந்திப்பை வந்துட்டு YB doctor Gunaraj Josh அவர்கள் வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாருங்க. போன ஆண்டு வந்துட்டு ஐயப்ப பக்தர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்துட்டு Malaysia ஏர்போர்ட்டில் எதிர்நோக்குனாங்களோ அதுக்கு தீர்வு காண்றதுக்காண்டி போன வாட்டி வந்துட்டு YB மூலியமாக அது நேர்த்தி கடன் பண்ணாங்க. இந்த ஆண்டும் இதே போல் இந்த ஒரு கூட்ட சந்திப்பு ஏற்பாடு பண்ணி பக்தர்கள் என்னென்ன பிரச்சனை எதிர்நோக்குறாங்க இதில் வந்து Malaysia airport Berhad, Malaysia airlines, Batik Air, Air Asia எல்லா ரெப்ரசன்டேட்டிவும் இதில் வந்து கலந்து இந்த ஐயப்ப பக்தர்களுக்கு என்னென்ன நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அதுக்காண்டி இன்றைக்கு கலந்து ஆலோசித்தோம். அது சிறப்பான கூட்டமாக இன்றைக்கி முடிந்தது. அதே வேளையில் வந்துட்டு Malaysia ஐயப்ப சேவா சங்கம் மூலியமாகவும் ஐயப்ப பக்தர்கள் சார்பாக வந்துட்டு நிறைய கோரிக்கைகளை வந்துட்டு என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு இந்த ஏர்போர்ட்டில் அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. முக்கியமாக இது வந்துட்டு ஸ்கூல் விடுமுறை காலகட்டத்திலனால கூட்டங்கள் ஜாஸ்தியாக இருக்கிற காரணத்தினால 4 மணி நேரத்துக்கு முன்னுக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்து இதில் கலந்துக்குமாறு கேட்டுக்கொண்டாங்க. அதே வேளையில் வந்துட்டு பக்தர்கள் இங்கேருந்து இருமுடி கட்டி நெய் தேங்காய் கொண்டு போகிறாங்க. அது வந்துட்டு அரசாங்க ரீதியாக வந்துட்டு ஏர்போர்ட்லேருந்து தடை செய்யப்பட்ட ஒன்று. அதை வந்து தவிர்க்க சொல்கிறாங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா வந்து பாதுகாப்பு கருதி இந்த ஃப்ளைட்டோட இது, ஏன்னா இந்த International ஸ்டாண்டர்டாக வந்துட்டு இதை வந்துட்டு தவிர்க்கிறாங்க.
International standard.
ஆனால் நிறைய பக்தர்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு அதை பிரச்சனை கொடுக்கறதாக போன ஆண்டு கூட நடந்ததாக தெரிவிச்சிருந்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்தர்களுக்கு இது ஒரு வேண்டுகோளாக எடுத்து, ஏன்னா எல்லாத்தோட இந்த விமானத்தில் போகிற எல்லாத்தோட பாதுகாப்பு கருதி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்தியாவில் போயிட்டு அந்த இருமுடி கட்டு வைபவத்தை நடத்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே வேளையில் வந்துட்டு Malaysia ஏர்லைன்ஸ், ஏர் ஏஷியா, பாத்திக் எல்லாம் வந்து ஸ்பெஷல் லைன்ஸ் கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஆனால் இருந்த போதிலும் வந்துட்டு அங்கே இருக்கிற அதிகாரிங்க வந்துட்டு அந்த இருக்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டு அவங்க கண்டிப்பாக வந்துட்டு என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அவங்க உதவி பண்ணுறதுக்கு இங்கே உறுதி கொடுத்துருக்காங்க. இதே வேளையில் வந்துட்டு நம்ம Malaysia ஐயப்ப சேவா சங்கம் மூலியமாக ஒரு அறிக்கை ஒன்று விட்டு அது ஒரு மெசேஜ் ஒன்று கிரியேட் பண்ணுவோம். எத்தனாம் தேதி எந்த குழு எந்த தேதியில் நீங்கள் வந்துட்டு ஃப்ளை பண்ண போகிறீங்க அதை தெரிய வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஏற்பாடுகள் நம்ம வந்துட்டு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் இந்த இடத்துல வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தோட ஒத்துழைப்பு தான் தேவை. நம்ம ஒற்றுமையாக இருந்து இன்றைக்கி இந்த நாட்டில் வந்துட்டு நம்ம சமுதாயத்தில் வந்துட்டு இந்த சமய வழிபாடில் வந்துட்டு நம்ம எல்லாமே வந்து கருப்பு உடை அணிந்து சபரிமலைக்கு போகும்போது நம்மளையும் ஒரு அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. இவ்வேளையில் வந்துட்டு Malaysia ministry of transport Dato Anthony Loke அவர்களுக்கும், கத்துவ சத்தியோச டத்தோ ஜனா அவர்களுக்கும், முக்கியமாக டத்தோ YB doctor Gunaraj George அவர் வந்து அவர் முன்னில நின்று இந்த ஐயப்ப பக்தர்கள் ஏதாவது செய்யணும்னு முயற்சி எடுத்து எவ்வளையோ வருஷமாக நம்ம இந்த கோரிக்கை வச்சிருந்தோம். ஆனால் இந்த 2 வருஷமாக இது தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. நம்மளோட ஒற்றுழைப்பு இருந்துச்சுன்னா இந்த அங்கீகாரம் வந்துட்டு ஒன்றும் நம்மளுக்கு வந்துட்டு இந்த விஷயத்தோடு நிற்காம இப்போ அடுத்த கட்டமாக வந்துட்டு எல்லா ஏர்லைன்ஸு கூடயும் இந்த மாதிரி போகிற ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஃபேர் கேட்டிருக்கோம். இதே வேளையில் வந்துட்டு அரசாங்கம் மூலயமா நம்ம சீனியர் சிட்டிசனுக்கு வந்துட்டு ஏதாவது புருந்துக்காண்டு வந்துட்டு சப்சிடி கொடுத்து இந்த டிக்கெட் விலை குறவாக இருந்து போனதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஒற்றுமை தான் நம்மளோட பலம். நம்ம ஒற்றுமையாக நின்று எல்லாமே செஞ்சோம்னா சரியாக இருக்கும். இதே வேளையில் இன்னும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டா நம்மளோட இமிக்ரேஷன் கிளியரன்ஸ் ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு my border pass, my border பாஸ்ன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி அதை வந்துட்டு நீங்கள் பாஸ்போர்ட்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இமிக்ரேஷன் கிளியரன்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நிறைய பேர் கோரிக்கை வச்சுருந்தாங்க, எதனால் இந்த மாதிரி டிலே ஆகுது, சில பேர் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எதிர்நோக்கிறனால நீங்கள் வந்துட்டு வெள்ளனியாக நீங்கள் தயார் நிலைப்படுத்தி ஆன்லைன் செக்இன் பண்ணலாம். அடுத்த வேலையில் வந்து உங்கள் பேகேஜ் எல்லாம் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எல்லாத்தோட ஸ்மூதனாக போகிறதுக்கு எல்லாத்தோட பங்களிப்பும் ரொம்ப தேவைப்படுது. நன்றி, வணக்கம்.